எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து என்ன உங்களுக்கு சொல்லி தர போகிறேன்னா, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ வந்து சேரீயில் வந்து நம்ம முந்தானி கட் பண்ணுவோம்லங்க. முந்தானி கட் பண்ண சொல்ல புதுசாக தைக்கிறவங்க வந்து கொஞ்சம் எப்படியாப்பட்டவங்களுக்கும் எனக்கே கூட சொல்கிறேங்க, கொஞ்சம் கோண கோணையாக போயிடுங்க. முந்தானி அடிச்சு கொடுத்தா கோணையாக சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு சின்ன ஒரு ஐடியா சொல்கிறேங்க, டிப்ஸுன்னு கூட சொல்லலாங்க. எப்படி தெரியுமாங்க நீங்கள் முந்தானி அடிக்கணும்? அப்போது சேரீ வந்து சே புடவையிலே சேரீ இதுலாங்க, அது கட் பண்ண சொல்ல இப்போ நான் கட் பண்ணுற மாதிரிங்க. இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா முந்தானி நம்ம அடிச்சு கொத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா நேராக இருக்கும், எந்த ஃபால்ட்டும் வராதுங்க. கஸ்டமரை வந்து நல்லா முந்தானி அடிச்சு கொத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ புடவை முந்தானி அடிக்கிறதுக்கு வில்லேஜ் சைடில் இருபது ரூபா வாங்குறாங்கங்க. டவுன்லாம் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, பால்ஸ் வச்சு அறுபது ரூபா, நூறுரூபாக்கள் வாங்குறாங்கங்க. முந்தானி அடிக்கிறதுக்கு கூட ஒரு ஒரு பிஸ்னஸாக கூட செய்கிறாங்க, ஒரு வேலையாக செய்கிறாங்க. லுங்கி தையல் அடித்தா இருபது ரூபா, முப்பது ரூபா அது மாதிரிங்க. இப்போ நான் சேரீக்கு வந்து எங்கள் ஊரில் இருபது ரூபாங்க. இப்போ வாங்க சேரீக்கு வந்து எவ்வளோ தேவை சென்டிமீட்டர் தேவையோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஒரு எண்பது சென்டிமீட்டர் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம அளவுக்கு மீறி கட் பண்ணிட்டுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பத்தாது போயிடலாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், டேப் வச்சு ஒரு எண்பது சென்டிமீட்ரு பார்த்து அவங்க திட்டமாக கட் பண்ணி எடுத்துப்பேங்க. அதுதான் எண்பது சென்டிமீட்டர் எந்த பக்கம் அழகுதுன்னு டேப் வந்து சுற்றி சுற்றி வைக்கிறோமா, அந்த ம மொத்தம் மச்சிக்குது. அங்கேருந்து பாருங்கள், ஒன்றுலேருந்து எண்பது வரை வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு க மார்க் பண்ணி கட் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ வாங்க எப்படி கட் பண்ணுறேன்னு பார்க்கலாமா? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் மூலமாக கேளுங்க. நிறைய ப்ளவுஸ் தைச்சி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. பொங்கல் கழிச்சு இப்போ பொங்கல் வைக்கல கொஞ்சம் அதிகமான வேலை இருக்குங்க. மார்க்கர் தாங்க தேடிங்கிறேன். எப்போயுமே தலையிலே சீப்பு இருந்தால் கூட ஆப்பிடாது பாருங்க, அதேமாதிரி தாங்க மார்க்கரு. எப்போவுமே சரி மார்க்கர் தேட வேலை தான், துணி தைச்சினே இருப்பேன். எங்கன்னா ஒரு மி எங்கன்னா மிஸ் ஆகிடும், மார்க்கர் தான் தேடினே இருப்பேங்க. இப்போ மார்க் பண்ணிட்டு பாருங்க, அங்கே வந்து கத்திரிக்கோலில் வந்து லைட்டாக கட் பண்ணிங்கன்னா போதுங்க. அது பாருங்கள், லைட்டாக கட் பண்ணுறேன்னா கட் பண்ணிட்ட பிறகு அந்த இடத்துல வந்து நூல் ஆகி வருங்க. அந்த நூல் இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த நூல் வந்து நேராக போகும். அந்த பாதியிலே கட் ஆயிடுச்சுன்னா கூட அது வெகலை மட்டும் த க அது வெகலை கத்திரிக்கோலில் கட் முந்தானி வெட்டினே போங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு நூல் எடுங்க. ஏன்னா ஒரு நல் ஒரு ஒரு சேரீயில் வந்து நல்லா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுங்க. அந்த எண்டு வரைக்கும் போய் கட் பண்ணுவேன். ஒரு ஒரு புடவைங்கள கா பாதியிலே கட் ஆகிடும், கால்வாசியில் கட் ஆகிடும் பாருங்கள். அது பாருங்கள், அந்த நூல் இழுத்தது அப்படியே ஒரு சுருக்கமாகுதா, அப்படியே அந்த சுருக்கு வச்சுன்னு கட் பண்ணிங்க. எனக்கு வந்து கிட்ட தெரியுங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியலிங்க கிளீனஸாக. அப்படியே என்ன பண்ணணும், அந்த அந்த நூல் இழுத்த பாருங்கள், அதுக்கு நேராக கட் பண்ணி போயிடலாம். முந்தானை அடிச்சு கொடுத்தா அவ்வளோ கரெக்டாக இருக்குங்க. இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து ஒரு ஒரு புடவைங்க எல்லா புடவைக்கும் எதுவுமே கட் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாதுங்க. ஒரு ஒரு காட்டன் சேரீ இல்லைன்னா ஒரு பட்டு சேரீங்களாம் இருக்குது பாருங்கள், அதுமாரி சேரீங்களாம் கோண கோணையாக போகும். அப்போ வந்து நம்ம பார்த்து நேராக கட் பண்ணணும். எல் நீங்கள் வந்து கேட்கலாம் எல்லா புடவைக்கும் வரும் சொன்னீங்களேன்னு, கண்டிப்பாக வராதுங்க. நானே பார்த்துட்டேன், ஒரு ஒரு புடவைக்கு வரத்தில்லைங்க. அது ஒரு ஒரு புடவையில ஃபஸ்ட்டு எனக்கு கோணையாக போயிடுச்சு நூல், அது எப்படி நெய்கிறாங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் இந்தமாரி கிளாத்தெல்லாம் வந்து நேராக போகும். பாலிஸ்டர் புடவைங்கள்லாம் வந்து நேராக போகுங்க, ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க.
என்ன பாருங்கள், எண்டு வகையில் வந்துட்டேன்னா மறுபடியும் நூல் வந்து கட் ஆயிடுச்சு. சரி, ஏன்னா கோணையாக போய்ட்டு என்ன பண்ணுறது சொல்லிட்டு மறுபடியும் ஒரு நூல் ஏற்றி சீக்கிரம் பாருங்கள். இது வந்து ரொம்ப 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 ஈஸியான மெத்தடுங்க. பிகினர்ஸ்க்கெலாம் ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து முந்தானிக்கு வந்து சுங்கு போடுவாங்களாங்க, அது யாருன்னா கொடுத்தாங்கன்னா சுங்கு போட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே ஒரு டைம் போட்டு காமிச்சேன். ஆனால் வந்து கொஞ்சம் சா ஒரு சாங் மூலமாக போட்டு காமிச்சேன், லாங்காக போடவே இல்லை. இந்த அத் அடுத்த வாட்டி வந்து நான் லாங்காக போட்டு வீடியோ எடுக்கிறேங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நான் முந்தானை வச்சு முடிச்சுட்டு பாருங்க. இப்போ வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிற வேலை தாங்க. முதுகுக்கு வந்து பூ கொடுத்துருக்காங்க. ஆனால் கைக்கு வந்து டிசைன் எதுவுமே கண்டுபிடிங்க, நேராக இருக்குது பாருங்கள். நான் போய் சொல்லலாம்னு சொல்கிறேன் பாருங்க. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக நேராக இருக்குது பாருங்கள். இதுமாரி முந்தானை வச்சு கொடுத்தா கரெக்டாக இருக்குங்க. ஆனால் ஒன் சைடு முந்தானி தானே, பத்து ரூபா தான் வாங்குவேன். ஏன்னா காசு வந்து நம்ம நம்மளுக்கு உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் காலு காசு வாங்கணுங்க. ஆனால் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்க மாட்டேன், டென் ருபீஸ் மட்டும் தான் வாங்குவேங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மேட்சுக்கு வந்து லைனிங் துணி வந்து கட் பண்ணிக்க போகிறேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணலை. ஏன்னா நான் நிறைய வாட்டி வந்து லைனிங் துணி வந்து கட் பண்ணுற வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோலாம் போட்டிருக்கேன்னா மேக்ஸிமம் நான் வந்து லைனிங் ப்ளவுஸ், சாதா ப்ளவுஸ் தாங்க தைப்போம். ஏன்னா எங்கள் ஊர் வந்து சின்ன கிராமன்றதுனால மாடல் ப்ளவுஸ் ரொம்ப வராது. ஆனால் தைக்க தெரியும், ஓரளவுக்கு தைப்பேங்க. ரொம்ப தைக்க மாட்டேன், ஓரளவுக்கு தெரியும். ஆனால் மாடல் ப்ளவுஸ் வந்தால் நான் தைச்சி அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ நான் மாடல் ப்ளவுஸ் போடுறதா இருந்தால் நான் வீடியோ எடுப்பேங்க. அவ்வளோ நான் மாடல் ப்ளவுஸ் போட்டது கிடையாது. நான் நாட்டு கூட வைக்க மாட்டேன், ஒன்லி லேஸ் மட்டும் தான் வச்சுப்பேன். அதனால தாங்க வீடியோ எடுத்து போட முடியல மாடல் ப்ளவுஸு. யாருக்குன்னா தைச்சேன்னா, எங்கள் பொண்ணுக்கு தைச்சேன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.